1 ராஜாக்கள் 2:2 டேவிட் வந்து பேசுற ஒரு விஷயத்த பார்க்க போறோம். சாலமோனுடைய அப்பா.
தாவீது மரணமடையும் காலம் சமீபித்தபோது அவன் தன் குமாரனாகிய சாலொமோனுக்குக் கட்டளையிட்டுச் சொன்னது, நான் பூலோகத்தார் யாவரும் போகிற வழியே போகிறேன், நீ திடன்கொண்டு புருஷனாயிரு.
இந்த இடத்துல தாவீது மரணமடையும் காலம் சமீபித்த போது அவன் தன் குமாரனாகிய சாலமோனுக்கு கட்டளையிட்டு சொன்னதுல முதல் ரெண்டாவது வசனம் என்ன சொல்லுது? நான் பூலோகத்தார் யாவரும் போகிற வழியிலே போகிறேன். இது வந்து பொதுவாகவே யூதர்கள்ல நீங்க இப்ப எடுக்க வேணாம், நீங்க ஜாஷுவா 23:14 எடுத்து பார்த்தா கூட அவர் என்ன சொல்லுவாரு, அவங்க அந்த காலத்துல சொல்றது அவங்களோட டேர்ம்ஸ், பூலோகத்தார் எல்லாம் போற வழியில நானும் போறேன். அது ஜாஷுவா கூட அதுல சொல்லியிருப்பாரு. இந்த விஷயத்த சொல்லிட்டு தாவீது சொன்ன அடுத்த விஷயம் தான் ரொம்ப முக்கியம். நீ திடன் கொண்டு புருஷனாயிரு. நீ திடன் கொண்டு புருஷனாயிரு. யாரும் போற மாதிரி நானும் போறேன். அவனுக்கு அவனுடைய இருதயத்துல கலக்கம் இருக்கும்ல. அவங்க அப்பா போறாரு, அவனுடைய ஹீரோ போறாரு, அவர் ராஜா போறாரு. உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக ஜீசஸ் சொல்றாருல, அந்த மாதிரி இவனுக்குள்ள கலக்கம் இருக்கும். அவர் சொல்றாரு, சாலமன் நீ எப்படி இருனா, act like a man, திடமனதாரு, prove yourself a man, ஆம்பளையா நடந்து கூடா. என் மகனே, எல்லாரும் போற வழியில நானும் போறேன், தைரியமா இரு, ஒரு ஆண்மகனா நடந்து கொள், ஒரு புருஷனாயிரு. ஏன்னா அது வரைக்கும் சோலமன் ஒரு பாய். இப்ப அவர் சொல்றாரு, நீ வாரியரா இருக்கிற நீ இப்ப என்னவா இருக்கணும், ஒரு லீடர் ஆக போற, லீடர் லெஜண்ட் ஆக போற. அப்படி இதுல இருக்க நீங்க எல்லாரும் நானும் ஒரு காலத்துல பாய். இப்ப அங்க வந்து ஆணாயிருன்னு சொல்லல, என்னன்னு சொல்லியிருக்கு, ஆண்மகன் எல்லாருமே புருஷன் கிடையாது. அந்த இடத்துல வந்த எபிரேய வார்த்தை என்னன்னா இஷ், புருஷனாயிரு. என்னுடைய ஸ்பிரிச்சுவல் சன்ஸ் இதுல இருக்கீங்க, உங்க ஒய்ஃப் எல்லாம் அவங்களுடைய அடையாளத்துக்கு திரும்பணும் அப்படின்னா நீங்க புருஷனா இருக்கணும். ஆம்பளைக்கும் புருஷனுக்கும் வித்தியாசம் இருக்கு.
புருஷன் தான் ஞானியா இருப்பான், புருஷன் தான் Comfort பண்ணுவான். ஆண் எல்லாருமே ஞானி கிடையாது, ஆண் எல்லாரும் புருஷன் கிடையாது. எப்படி புருஷனாலாம்? ஃபாதர்ஸ் Comfort, தகப்பனுடைய அரவணைப்பு நம்மள புருஷனா மாத்துது. அப்ப நான் முதல்ல சொன்னேன், எப்படி உங்களுடைய ஆள் மனது சப்கான்சியஸை டீல் பண்ற விஷயத்த சொல்லி அதுல ஃபாதர்ஸ் கம்ஃபர்ட்டை நீங்க ரிசீவ் பண்ணும்போது சன்ஷிப்ல, புத்திர சுவிகாரத்துல முதிர்ந்த குமாரர்களா வளருவீங்க. அந்த முதிர்ந்த குமாரன் நான் வந்து அயோத்தேஷியான்னு சொல்றோம். அதுதான் வந்து என்னது? புருஷன். என்ன அடுத்த வருஷம் ஆனாலும் ஆம்பளையா யோசிக்க கூடாது, ஆம்பளையா நடக்கக்கூடாது, புருஷனா யோசிக்கணும், புருஷனா நடக்கணும். உங்க வீட்டுல ஆகட்டும் ரோட்ல ஆகட்டும், ஆக்ட் லைக் அ மேன். இங்கிலீஷ்ல மேன்னு இருக்கிறதுல அதனாலதான் இஷ்ன்னு சொல்லி காரணம், ஈஷ்ன்னு அந்த ஹீப்ரு இதுல ஆண் மகன்களா இருக்கிறவங்க எல்லாருமே புருஷன். ஆண் மகனுக்கு திடன் இருக்காது, பலன் இருக்காது, ஆனா புருஷனுக்கு இருக்கு. உபாகமம் 31ல 7ஆம் நான் சொல்ற வசனங்களை வாசிங்க, 7வது ஒருக்கா வாசிங்க. இதே ஃபாதர் டேவிட் எப்படி சாலமோனா ஃபாதர்ஸ் கம்ஃபர்ட்டுக்குள்ள எம்ப்ரெஸ் பண்ணிட்டு போனாரோ, சன் ஜாஷுவாவை மென்டர் அண்ட் ஃபாதரா இருக்கிற மோசஸ் அதே விஷயத்தை இங்க ரிப்பீட் பண்றாரான்னு பாருங்களேன். ரிப்பீட் பண்றாருமே, இது அதுக்கு முன்னாடி நடந்தது, டேவிட் காலத்துக்கு முன்னாடி. ஆனா இவங்க கிட்ட அந்த மெடிடேஷன் இருக்கு. தாவீது இதெல்லாம் வாசிச்சிருப்பார்ல, 7ஆம் வசனத்தை வாசிமா, 7வது வசனம்.
பின்பு மோசே யோசுவாவை அழைத்து இஸ்ரவேல் எல்லாரும் பார்த்திருக்க அவனை நோக்கி, பலங்கொண்டு திடமனதாயிரு, கர்த்தர் இவர்களை கொடுப்பேன் என்று இவர்களுடைய பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்துக்கு நீ இந்த ஜனத்தை அழைத்து கொண்டு போய் அதை இவர்கள் சுதந்திரிக்கும்படி செய்வாய்.
அடுத்த வசனத்தை ஒருக்க வாசிமா.
கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றான்.
வேண்டாம் என்றார். இதே இதுதான் அவர் அங்க சொல்றாரு 7ல. தாவீதும் அங்க சொன்னதை நான் இங்க பலன் கொண்டு திடமனதா இரு இருன்னு சொல்லி ஒவ்வொரு இடங்கள்ல நீங்க இதுக்கு முன்னாடி வாசிச்சிருப்பீங்களா, நீங்களே எத்தனை பேருக்கு சொல்லியிருப்பீங்க. அதுடைய முழுமை என்னன்னா புருஷனாயிரு. கர்த்தர் சொல்றார், உன்னை பலம் கொண்டு திடமனதாயிரு. ஜாஷுவாவை பார்த்து ஒண்ணுலயே சொல்லுவார், ஜாஷுவா ஒண்ணுல பலம் கொண்டு திடமனதாயிரு. அந்த மக்கள் அதுவும் வாசிக்க போறோம். பலம் கொண்டு திடமனதாயிருன்னா அவன் ஒரு பாயா, ஒரு ஆண் மகனா தன்னை ஃபீல் பண்றான். ஆனா அந்த இடத்துல புருஷனா இருந்தாதான் 7வது வசனம் சொல்லுது, நீ வந்து சுகந்தரிப்ப. அப்ப ஜாஷுவா அவர் இருக்கிற வரைக்கும் ஒரு ஆண் மகனா இருக்கான். ஆனா இவர் எம்ப்ரஸ் பண்ணி எப்படி சாலமனை டேவிட் Comfort பண்ணாரோ, இப்ப சொல்றாரு, நீ நான் உன்னை Comfort பண்றேன், கர்த்தர் இவர்களுக்கு கொடுப்பேன் என்று இவர்கள் பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்துக்கு நீ இந்த ஜனத்தை அழைத்து கொண்டு போவாய். இது என்ன ஆகும் அப்படின்னு கலங்கி இருக்கு அவனுக்கு. ஃபாதர் கன்ஃபர்ம் பண்ணுவாரு, நீ கொண்டு போவடா, அத உன் நிமித்தமா அவங்க சுகந்தரிப்பாங்க. இப்படிதான் பேசுறாரு. ஆனா நாங்க அதை அப்ப பலம் கொண்டு திடமனதாயிரு, அழைத்து கொண்டு போய் அதை இவர் அப்படியே சொன்னனால அந்த நாடக மேடையில நாடகம் நடிக்கிற மாதிரியே பண்ணிட்டோம். அது வந்து அங்க மரண தருவாயில அவர் போறதுக்கு முன்னாடி கூப்பிட்டு அவர் சொல்றாரு, Comfort பண்ணிட்டு, நீ புருஷனாரு, நான் உனக்கு ஒரு ஹோப் கொடுக்குறேன், உனக்கு முன்னாடி எப்போதுமே கர்த்தர் போறாரு என்பதை ஞாபகம் வச்சுக்கோ, அவர் உன்னோடு இருப்பாரு. அதுதானே Comfort. அவர் உன்னை விட்டு விலக மாட்டாரு. அடுத்த வருஷத்துல நீ பண்ற எல்லாத்துலயும் நீ பயப்படாத, கலங்காத, வேண்டாம். உங்களை பார்த்து சொல்றாரு. இதெல்லாம் மனப்பாடமான வார்த்தை. ஆனா இதெல்லாம் வந்து ஆறுதலின் வார்த்தைகள் தெரியுமா? தகப்பன் தன் பிள்ளைகளை ஆறுதல் படுத்திய வார்த்தை. அந்த ஆறுதல் அவங்களுக்கு கான்பிடன்ஸ கொண்டு வந்துச்சு. 1 நாளாகமம் 22 6-13. இப்ப எனக்கு கொஞ்ச நாள ஒரு கேள்வி இருந்துச்சு. என்னன்னா, முதல்ல சொல்ல வந்தது, கனவுல வந்து சாலமோன் கிட்ட என்ன உனக்கு வேணும்னு கேட்டா சாலமோன் டப்புன்னு பதில் சொல்றான் வந்து, எனக்கு ஞானமும் உணர்வும் வேணும் அப்படி. அப்ப நான் யோசிச்சேன், இப்ப உங்ககிட்ட திடீர்னு யாராச்சும் கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? திடீர்னு கேக்குறீங்க, எனக்கு பதில் சொல்ல முடியாது. அப்ப யாராச்சும் ஏதாவது சொல்லி கொடுத்திருந்தா திடீர்னு கேட்டா பதில் சொல்லலாம். நான் யோசிச்சேன், எப்படி அவன் அவ்வளவு கெட்டிக்காரனா இருந்திருப்பானா சாலமன்? கேட்டோனையே பொண்ணும் கேட்கல, எதிரிட உயிரும் கேட்கல, ஆனா ஞானத்தையும் உணர்வையும் தாரும் மக்களை உறவை நடத்துவதற்குன்னு கேட்கிறான் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ஆக்சுவலி அதுக்கு பதில் வந்து எனக்கு இந்த ஃபியூ டேஸ் முன்னாடி தான் எனக்கு தெரிஞ்சிச்சு.
அததான் உங்களுக்கு சொல்றேன். 6வது வசனத்துல இருந்து பாருங்க. அவன் தன் குமாரனாகிய சாலொமோனை அழைத்து, யாரு?
தாவீது.
தாவீது. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஆலயத்தை கட்டுகிறதற்கு அவனுக்கு கட்டளை கொடுத்து சாலமோனை நோக்கி, என் குமாரனே. எப்படி பேசியிருப்பார் குமாரனே? புரியுதா? Comfort. நான் என் தேவனாகிய கர்த்தரின் நாமத்துக்கு ஒரு ஆலயத்தை கட்ட என் இருதயத்தில் நினைத்தேன். எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சுடா, நான் அவருக்கு ஒரு ஆலயத்தை கட்டணும் அப்படின்னு. ஆனாலும் கர்த்தர் என்கிட்ட பேசினாரு, நீ நிறைய ரத்தம் செஞ்சிட்ட, யுத்தம் பண்ணிட்ட, நீ எனக்காக ஒரு ஆலயத்தை கட்ட வேணாம், ஏன்னா எனக்கு முன்னாடி நிறைய ரத்தம் செஞ்சிட்ட. இதுல ஒரு விஷயத்த நான் சொல்றேன். அந்த காலத்திலேயே தேவாலயத்தை கடவுள் கட்ட சொல்லல, இவன் ஆசை தாவீதுல, அதுக்கு பெர்மிஷன் கொடுக்குறாரு, மன விருப்பத்தை நிறைவேற்ற. ஆனாலும் சொல்றாரு, நீ எனக்காக ஏதோ ஒண்ணு பண்ண நினைக்கிற, ஆனா நீ வந்து நிறைய ரத்தம், வைலன்ஸ் உனக்கிட்ட இருந்திருக்கு. அந்த வைலன்ஸோட வந்து நீ எனக்கு ஒரு விஷயம் நினைச்சு பாருங்க, தாவீது தேவாலயம் கட்டி இருந்தான்னா நம்ம சும்மாவே நிறைய விஷயங்களை நமக்கு சாதகமா எடுத்து பேசிட்டு இருக்கோம். மக்கள் ரத்தம் சிந்தின கைகளால் தன் கடவுள் தனக்கு ஆலயம் கட்டினான்னு சொல்லி எல்லாரையும் கொண்டு கொண்டு நம்ம மக்கள் அதெல்லாம் சாதகமா பண்ண. ஆனாலும் காட் அங்க சொல்றாரு, நான் அப்படிப்பட்டவர் இல்லை, எனக்கு ரத்தம் சிந்துதல் பிடிக்காது என்பதுதான் அங்கேயே அவருடைய இருதயத்தை பாருங்க. அப்ப அவர் சொல்றாரு, எப்படிப்பட்டவன் எனக்கு ஏதோ ஒண்ணு செய்யலான்னா, இதோ உனக்கு பிறக்க போகிற குமாரன் அமைதியுள்ள புருஷனாய். அதனாலதான் வல்லமையின் தேவன் சாத்தானை உங்கள் கால்களுக்கு கீழே போடுவார்னு வேதம் இல்லை, சமாதானத்தின் தேவன். சமாதானம் தான் வந்து பவர்ஃபுல்லா. இதோ உனக்கு பிறக்கிற குமாரன் அமைதியுள்ள புருஷனாயிருப்பான். இங்கே புருஷனாயிருப்பான். சுற்றிலும் இருக்கும் அவன் சத்துருக்கெல்லாம் விலக்கி அவனை அமர்ந்திருக்க செய்வேன். ஆகையால் அவன் பேர் சாலொமோன் எனப்படும். அவன் நாட்களிலே அமெரிக்கையும் அருளுவேன். அவன் என் நாமத்துக்கு ஆலயத்தை கட்டுவான். அவன் எனக்கு குமாரனாயிருப்பான், நான் அவனுக்கு பிதாவாயிருப்பேன். இந்த வசனத்தை பாருங்களேன். சாலமோனுக்கு அவர் சொல்றாரு, நான் வந்து அப்பாவா இருப்பேன், அவன் எனக்கு மகனா இருப்பான். என்னோட கம்ஃபர்ட்டை டேவிட்டுக்கு கொடுத்தத டேவிட் தன் மகனுக்கு சொல்றாரு, அப்பா நான் போறேன், பிசிக்கல் மாடல் டேடி, ஒரு ரியல் ஃபாதரும் கூட இருப்பாரு. இஸ்ரவேலை ஆளும் அவனுடைய ராஜாங்கத்தின் சிங்காசனத்தை என்றென்றைக்கும் நிலைப்படுத்துவேன் என்றார்.
இப்போதும் என் குமாரனே, my son, நீ பாக்கியவானாயிருந்து கர்த்தர் உன்னை குறித்து சொன்னபடி உன் தேவனாகிய கர்த்தரின் ஆலயத்தை கட்டும் போது அவர் உன்னோடு இருப்பாராக. ஏன்னா அவர் இனி நடக்க போறத சொல்றாரு. கட்டும்போது யோசிக்காத, பயப்படாத, அப்ப அவர் உன் கூட இருப்பாரு, Comfort பண்றாரு. அந்த டைம்ல இந்த வேர்ட் ஹெல்ப்ஃபுல்லா இருக்குமா இல்லையா? ஏதாச்சும் தனியா உட்கார்ந்து இல்ல அப்பா சொன்னார், அது எந்த அளவுக்கு உண்மைன்னா அடுத்த வசனத்துல புரியும் பாருங்க. அவன் எவ்வளவு சின்சியரா அந்த வேர்டை எடுத்திருக்கான். அதனாலதான் நீதிமொழியில் எழுதியிருக்கான். அதை பிறகு பார்க்கலாம். கர்த்தர் உனக்கு ஞானத்தையும் உணர்வையும் அருளச் செய்து உன் தேவனாகிய கர்த்தரின் நியாயப்பிரமாணத்தை கைக்கொள்ளும். கர்த்தர் உனக்கு ஞானத்தையும் உணர்வையும் அருளச் செய்து. இப்ப இவர் போட்டுட்டு போயிட்டாரு. உனக்கு யாருதான் ஞானத்தையும் உணர்வையும் தருவாரு? யாரு? உன் கடவுள் உனக்கு ஞானத்தையும் உன் அப்பா உனக்கு ஞானத்தையும் உணர்வையும் தருவார் அப்படின்னு அவன் தெரிஞ்சிட்டு அருளச் செய்வாருன்னா எனக்கு தரப்போறாரு. அப்ப அவர் என்ன கேட்பாரு? கேட்டா நான் இதை தான் கேட்கணும்னு ஆழ் மனதுல சப்கான்சியஸ்ல பதிய வச்சு. ஆனாதான் இந்த ஜேர்னில நான் இன்றைக்கு ஒரு விஷயத்த உங்களுக்கு லைட் அடிக்க விரும்புறேன். நான் உங்களுக்கு 365 நாளுக்குரியத உங்க லைஃப்ல ஃபாதர்ஸா இருக்கிறவங்க அடுத்த விஷயங்களுக்கு என்னென்னு இப்பவே உங்களுக்கு போட்டு வைக்கிறோம். உணர்வோடு வெளிமனதோடு எடுத்துக்கொள்வது உங்க கையில தான் இருக்கு. ஆள் மனதுல போட்டு அந்த டைமுக்கு அதை எடுத்து ஒர்க் பண்றது உங்க கையில தான் இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு பாருங்களேன். அவன் உள்வாங்கியிருக்கான்னா 2 நாளாகமம் 1ஆம் அதிகாரம் 7-11 வாசிக்கிறேன் பாருங்க. அன்று ராத்திரியிலே தேவன் சாலமோனுக்கு தரிசனமாகி நீ விரும்புறதை என்னிடத்தில் கேர் என்றார். ஓகே, அப்ப அவன் என்னத்தை ரெடி பண்ணி வச்சிருந்தான்? அவங்க அப்பா சொன்னார் உனக்கு அருளுவார்னு சொன்னோன்னே, கட்டும் போதும் உன் கூட இருப்பாரு, உனக்கு அருளுவார்னு என்னத்தை சொன்னா ஞானத்தையும் உணர்வையும் அருளுவார்னு சொன்னாரு. இப்ப அவங்க அப்பா உயிரோட இல்ல, அவனுடைய நிஜமான தகப்பன் அவனோட ட்ரீம்ல பேசுறாரு. பேசும்போது அன்று ராத்திரிலே தேவன் சாலமோனுக்கு தரிசனமாகி நீ விரும்புவதை என்னிடத்தில் கேர் என்றான். சாலமோன் தேவனை நோக்கி, தேவரீர் என் தகப்பனாகிய தாவீதுக்கு பெரிய கிருபை செய்து என்னை அவன் ஸ்தானத்துக்கு ராஜாவாக்கினீர். இப்போது நான் இந்த ஜனத்துக்கு முன்பாக போக்கும் வரத்துமா இருக்கத்தக்க ஞானத்தையும் அறிவையும் எனக்கு தந்தருளும். இது யாரு போட்ட விதை? டேவிட் போட்டது. ஏராளமா இருக்கிற இந்த உம்முடைய ஜனத்தை நியாயம் விசாரிக்கத்தக்கவன் யார் என்று. ஞானமும் உணர்வும் வந்து எதுக்கு ஞானத்தை கொடுத்தாரா? ஏராளமான ஜனங்களை நியாயம் விசாரிக்கனா என்ன?
Comfort பண்ண, நியாயம் விசாரிச்சு அதை எதுக்குள்ள நடத்துவாங்க. அப்ப இவனுக்கு ஞானம் கொடுக்கப்பட்ட காரணமே என்னன்னா, தேவன் தன் ஜனத்தை தேற்றுவது போல ராஜாவாகிய சாலமோன் தன் ஜனங்களை நியாயம் விசாரித்து ஆறுதல் அருளும்படிக்கு அவனுக்கு ஞானமும் உணர்வும் கொடுக்கப்பட்டது. அப்ப அவர் சொல்றாரு, தேவன் சாலமோனை நோக்கி, இந்த விருப்பம் உன் இருதயத்தில் இருந்தபடியினாலும், உன் இருதயத்தில் இந்த விருப்பம் இருந்தபடியினாலும், நீ ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உன் பகஞ்சரின் பிராணனையும் நீடித்த ஆயுசையும் கேளாமல் நான் உன்னை அரசால பண்ணின என் ஜனத்தை நியாயம் விசாரிக்க ஞானத்தையும் விவேகத்தையும் நீ கேட்டபடியினால். உங்க இருதயத்துல என்ன இருக்கு என்பது 2025 முக்கியம். அதை தான் நீங்க கேட்க போறீங்க. ஞானமும் விவேகமும் தந்திருக்கிறதும் அல்லாமல், இந்த ஞானம் வந்துச்சுன்னா, அந்த Comfort வந்துச்சுன்னா, விவேகம் வந்துச்சுன்னா, அடுத்தது உங்களுக்கு என்ன நடக்குமா? இது கஷ்டமான விஷயம் இல்லை. உனக்கு முன் இருந்த ராஜாக்களிலும் உனக்கு பின் இருக்கும் ராஜாக்களிலும் இல்லாத ஐஸ்வர்யத்தையும் சம்பாத்தத்தையும் கனத்தை உனக்கு நீ சம்பாதித்துக் கொள்ளுவாய் இல்லை, நான் உனக்கு தருவேன். புரியுதா? இந்த வசனத்தை தான் எபேசியர்ல பவுல் எழுதுறாரு. கடவுள் பேசும்போது கடவுளை அறிவதற்கு, பிதாவை அறிவதற்கு ஜெபிக்கிற ஜெபத்துல பவுல் என்ன சொல்றாரு? ஞானத்தையும் உணர்வையும் அளிக்கும் ஆவியை எனக்கு தர வேண்டும். இங்க ஞானத்தின் உணர்வு, தாவீது போட்டது ஞானத்தின் உணர்வு. கட்டும்போது அகோலியா பேசலையே. இந்த பைபிள்ல ஒவ்வொரு இடத்துல ஞானத்தின் உணர்வு, ஞானத்தின் உணர்வுன்னு பழைய ஏற்பாட்டுல விவேகம்னு வரும். அதுல அல்டிமேட்டா கொண்டு வந்து பவுல் சொல்லிட்டாரு, இந்த ஞானமும் உணர்வும் எதுக்குன்னா, இயேசு பிதாவை அனுபவித்து அறிந்த விதமாய் நீ அனுபவிப்பதற்கு. அதுதான் நித்திய ஜீவன். அந்த ஜீவன்ல வாழும்போது இந்த பூமிக்குரிய எல்லாமே உனக்கு நூறத்தனையா நீ வந்து பெற்றுக்கொள்ளுவ. கனெக்ட் ஆகுதா? Comfort இப்படி இப்படி எந்த அளவுக்கு தாவீது இவன் நம்ம யாரு டேவிட் தன் சாலமோன் தன் இருதயத்துல இந்த வசனங்களை வச்சிருந்தனாலதான் தான் லைஃப் சித்தி பெறறதுக்கு யாரு காரணம்னு நினைச்சான். தான் ஞானமான இருக்க, தான் கட்டிடம் கட்டி முடிக்க, தன்னை வந்து எல்லாரும் வந்து சொல்றாங்க, ஷீபா தேசத்து இளவரசி என்ன ஒரு ஞானம், நான் கேள்விப்பட்டதே கொஞ்சம் பார்த்தா இதெல்லாம் சொல்லும் போது சாலமோனுக்குள்ள என்ன ஓடிட்டு இருக்குன்னு நினைப்பீங்க.
அவன் டேவிட் வார்த்தையை தான் நினைச்சிட்டு இருப்பான், அப்பாட வார்த்தை. அப்பா அது எந்த அளவுக்கு உண்மைன்னு இங்க பாருங்க. நீதிமொழி 1:8, நான் ஒவ்வொன்னா வாசிக்கிறேன், நீங்க எழுதி வச்சுக்கோங்க, வாசிக்க வேணாம். நீதிமொழி 1:8, என் மகனே உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாது. இப்ப இந்த வசனத்துக்கு அர்த்தம் புரியுதா? ஏன் இவ்வளவு இம்பார்ட்டனா அவன் கருதுனானா, நான் இன்னைக்கு ஒரு நிலையில நிக்கிறேன், அதுக்கு ஒரே காரணம் என் மகனே உன் தகப்பன் புத்தியை கேள். டேவிட் அன்னைக்கு சொன்னது கனவுல வந்து காட் பேசினது இவன் வாழ்க்கையில எல்லாம் நடந்தது. நீதிமொழி 3:12, 3:12, தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்துல அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். டேவிட் அவனை சிட்சித்திருப்பான். என்னன்னா, நீ வந்து புருஷனாயிரு. அதை அடிச்சு இல்ல, Comfort பண்ணி லவ் அண்ட் கேர்ல சொல்றாரு, நீ வந்து புருஷனாயிரு. அது அவனுக்கு அவனுடைய நிலையில அது வந்து சிக்ஷை. நீதிமொழி 4:1, பிள்ளைகளே நீங்கள் தகப்பன் போதகத்தை கேட்டு புத்தியை அடையும்படி கவனியுங்கள். நீதிமொழி 6:20, என் மகனே உன் தகப்பன் கற்பனையை காத்துக்கொள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. நீதிமொழி 15:5, மூடன் தன் தகப்பன் புத்தியை அலட்சியம் பண்ணுகிறான், கடிந்து கொள்ளுதலை கவனித்து நடக்கிறவனோ விவேகி. ஃபாதருடைய அந்த கம்ஃபர்ட்ல கைடன்ஸ்ல சாலமோன் வளர்ந்தனால எப்படி காடோட ஹெவன்லி ஃபாதரோட கனெக்ஷன் வச்சுக்கொள்ளணும், அந்த லைஃப்ல இருந்து எப்படி மக்களை நடத்தணும் என்பதெல்லாம் பற்றிய அனுபவபூர்வ அறிவு இருந்துச்சு. அதனால இந்த இயர்ல உங்களுக்கு Comfort வந்து உங்களுடைய லைஃப்ல இருக்க ஸ்பிரிச்சுவல் ஃபாதர்ஸ் உங்களுக்கு போடுற ஒவ்வொரு விஷயத்தையும் அலட்சியம் பண்ணாதீங்க. உன் தகப்பன் புத்தியை கேள். உங்களை சில நேரம் இந்த வருஷத்துல சிச்சிக்கிறாங்கன்னா அதை அசட்டை பண்ணாதீங்க. அது உங்க மேல வச்சிருக்க அன்பு. அந்த சிச்சையில தண்டனை இருக்காது, கரிசனையும் அன்பு இருக்கும். நீங்க புத்தி அடைய கவனிங்க, அப்போது நீங்க விவேகியா நடந்து கொள்ளுவீங்க. ஜாஷுவா 1ஆம் அதிகாரத்துல இருந்து 5ஆம் வசனம்.
கர்த்தருடைய தாசனாகிய மோசே மரித்த பின்பு கர்த்தர் மோசேயின் ஊழியக்காரனான நூனின் குமாரன் யோசுவாவை நோக்கி, என் தாசனாகிய மோசே மரித்து போனான். இப்பொழுது நீயும் இந்த ஜனங்களும் எல்லாரும் எழுந்து இந்த யோர்தானை கடந்து இஸ்ரவேல் புத்திரருக்கு நான் கொடுக்கும் தேசத்துக்கு போங்கள். நான் மோசேக்கு சொன்னபடி உங்கள் காலடி மிதிக்கும் எவ்விடத்தையும் உங்களுக்கு கொடுத்தேன். வனாந்திரமும் இந்த லீபனோனும் தொடங்கி ஐப்பிராத்து நதியான பெரிய நதி மட்டுமுள்ள ஏத்தியரின் தேசம் அனைத்தும் சூரியன் அஸ்தமிக்கிற திசையான பெரிய சமுத்திரம் வரைக்கும் உங்கள் எல்லையாயிருக்கும்.
நீ உயிரோடிருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
தேவ தூதர்கள் எப்பொழுதுமே வந்து ஒரு நபருடைய வாழ்க்கையில ஒரு விஷயத்தை ரிப்பீட் பண்ணி சொல்றாங்கன்னா, தேவ தூதன் உங்களுக்கு ஊழியம் செய்யறதற்கு முன்பதாக, உங்கள்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி அவங்க லைஃப்ல இருக்க ஆவிக்குரிய தகப்பன்மார் பேசுவாங்க. அதைத்தான் தேவ தூதர்கள் வந்து ரிப்பீட் பண்ணுவாங்க. மோசே சொன்னதுகளை அப்படி, ஏன்னா பிதா மோசேக்கு சொன்ன விஷயங்களை அத இவன் வந்து எந்த அளவுல மோசே தன் மகன் ஜாஷுவாவுக்கு சொல்லி கொடுக்கிறாரோ அதேதான் இந்த 1ல இருந்து 5 வந்து ரிப்பீட் பண்றாரு ஏஞ்சல். இசைவா இருக்கும். அப்ப மோசே சொல்லும் போது நான் போறேன் அப்படின்னு சொல்லும் போது இவன் ஐயோ அவர் போறான்னு கலங்கின அந்த கலக்கம் திடன் இல்லாம புருஷன் என்ற இடத்துக்கு வராம பலனற்ற ஒரு மனநிலையில ஜாஷுவா நிக்கிறானா இல்லையா இந்த வசனம் பேசும்போது? ஏன்னா நீங்க 6 வாசிச்சா புரியும். 6 18 வாசிங்க அப்ப புரியும். 6 வாசிங்க.
பலங்கொண்டு திடமனதாயிரு, இந்த ஜனத்தின் பிதாக்களுக்கு நான் கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தை நீ இவர்களுக்கு பங்கிடுவாய்.
பலன் கொண்டு திடமனதா இருனா அவன் பலன்னா என்னது? ஸ்ட்ரென்த் இல்லாம, திடன் இல்லாம, Comfort இல்லாம ஃபீல் பண்ணிட்டு இருக்கான், தனியா ஒதுங்கி போய். மோசே சொன்னதெல்லாம் தகப்பனின் வார்த்தை ஞாபகம் இருக்கு, ஆனா உள்ள ஸ்ட்ரென்த் இல்ல. அது 18லயும் தெரியும் பாருங்க. மக்களே அவனுடைய அன்ஸ்ட்ரென்த் எப்படி பார்த்திருக்காங்க பாருங்க. பலன் கொண்டு
18. நீர் எங்களுக்கு கட்டளையிடும் சகல காரியத்திலும் உம்முடைய சொல்லை கேளாமல் உம்முடைய வாக்கை முரட்டாட்டம் பண்ணுகிற எவனும் கொலை செய்யப்பட கடவன். பலங்கொண்டு திடமனதாய் மாத்திரம் இரும் என்றார்கள்.
நீங்க ஒன்னே மாத்தம் பண்ணுங்க. நீங்க பலன் கொண்டு திடமனதாய் மாத்திரம் இருங்க. ஏன்னா அவர் அப்ப எப்படி இல்லையா, புருஷனா இல்ல, ஆணா இருக்காரு. ஆனா ஏஞ்சல் பேசுனதா இருக்கட்டும், மக்கள் பேசுனதா இருக்கட்டும், அது அவன் தகப்பன் பேசுன. ஆனாதான் சொல்லுவேன், ஃபாதர்ஸ் வேர்ட்ஸ் பிளஸிங் எவ்வளவு முக்கியம்னா, யாக்கோபு சொல்லுவான், நான் வெறுங்கையா போனேன், வரக்குள்ள இரு பரிவாரங்களா வந்தேன்னு. யாக்கோபு போகும்போதே இரு பரிவாரங்களோட தான் போறான், அதாவது ஆசீர்வாதங்களோட தான் போறான். எந்த அளவுக்குன்னா ஈசாக்கு அவனை ஆசீர்வதித்து ஏசா வந்து ஈசாக்கிட்ட கேட்கும் போது என்கிட்ட குடுக்கறதுக்கு ஒண்ணுமே இல்லை, எல்லாத்தையும் அவனுக்கு ஏதோ பொருளை கொடுத்த மாதிரி சொல்றாரு. வார்த்தையை ஆசீர்வதிச்சுட்டு நான் கொடுத்துட்டேன், மிச்சம் என்கிட்ட இல்ல. ஏசா அழுகுறான், ஏதாச்சும் எனக்கு ரெண்டு வச்சிருக்கலாமே, பொருளை கேட்கிறவன் ரெண்டு கார் எனக்கு வச்சிருக்கலாமேன்னு கேக்குற மாதிரி வார்த்தையை கேட்கிறான். அந்த ஆசீர்வாத வார்த்தை அவன் வாழ்க்கையில மெட்டீரியல் பிளஸிங்க கொண்டு வருது. அந்த மெட்டீரியல் பிளஸிங்க தான் வெறும் கையாய் நான் கடந்து சென்றேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். அந்த இரு பரிவாரங்கள் பிளஸிங் வந்து ஆல்ரெடி அவங்களோட ஃபாதர்ஸ் வேர்ட்ல இருந்துச்சு. அதே மாதிரி சாலமனுடைய லைஃப்ல டேவிட்டுடைய கவரிங் வேர்டு இருந்துச்சு. மோசே ஜாஷுவாட லைஃப்ல மோசஸ் கவரிங் வேர்டு இருந்துச்சு. உங்க ஃபாதர்ஸ் உடைய வேர்டு எவ்வளவு ஸ்பீஷியஸ்னா உங்களை கம்ஃபர்ட்டுக்குள்ள கொண்டு வரணும், அது உங்களை கன்ஃபிடண்டா வெளியே காட்டும். கன்ஃபிடண்டா ஆரோக்கியமான திடமனதுல பலத்துல ஒருத்தர் இருக்காங்கன்னா வெளியே, அதுக்கு அர்த்தம் என்னன்னா உள்ள பயங்கரமா கம்ஃபர்ட்டா இருக்காங்க. Comfort நான் சொல்லும் போது நீங்க இந்த கம்ஃபர்ட்டை நினைச்சிடக்கூடாது. இந்த Comfort ஜோன், அது எலியாட சம்பவத்தை நான் பேசுறேன், அதுல ஒண்ணுமே முளைக்காதுங்க. அதுக்கு காரணம் என்னன்னா Comfort ஜோன்னா அது ஒரு சோம்பேறியான லைசினஸான இடம். அங்க வந்து நீ வந்து புருஷனா இல்ல. இப்ப இதுல வந்து மோசஸ் வந்து சொல்லிட்டு போனோடனே இவர் ஒரு Comfort ஜோன்ல இருந்தாருல்ல, யாரு? ஜாஷுவா. அந்த Comfort தன் அடையாளத்தை மறந்திருந்தது, கரேஜஸ் இல்லாதது. ஆனா காட்லி Comfort வந்து அவனை இருதயத்திலிருந்து வாழ வச்சுச்சு. கரேஜஸ் என்பது, தைரியம் என்பது உண்மையான Comfort உள்ள இருக்கும் போது உன்னை இருதயத்திலிருந்து வாழ வைக்கிற நிஜமான நிலைதான் தைரியம். உன் இருதயத்திலிருந்து உன்னை வாழ வைக்கும். சரி, இப்ப நான் ஒரு பிரேக் தரேன். பிரேக் தந்துட்டு நாம வந்து டீகோட் பண்ண போறோம் ஒருவருடைய ஜேர்னியை. டீகோட்னா ட்ரீம் ஜேர்னில இருந்தவங்களுக்கு தெரியும்.